வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா ஞானதண்டாயதவாணிக்கு அரோகரா பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே வீழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உழவோ வாழ்வாயினிமயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோம் குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்தீநெறி போய் மங்காமல் எனக்கு வர்ந்தருவாய் சங்கிராம சிகாவலஷண்முகநே கங்கா நதிபால கிருபாகரணே விதிகானும் உடம்பை விடாவினை கதிகானமலக்கழல் என்றருள்வாய் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் நாதா விரதாசுரபூபதியே நாதாகுமரணமவிந்தரநார்வோதாயனதூதியதைப் பொருள்தான் வேதா முதல் முதல்வின் அவர் சூடுமலர்பாதாகுரமின் பதசேகரனே கிரிவாய்விடுவிக்கிரமவள் இறையோன் பரிவாரமெனும் அதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை அறத்தீதாளியாண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயே மூவேடனை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மணையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசு தினையோடிதனோடு தெரிந்தவனே